என் செல்ல குழந்தையே, தம்பி தம்பி என்று நீ அழைத்த ஒரு உறவு உனக்கு எப்படிப்பட்ட காரியங்களை செய்திருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நீ என்னவென்று கேட்டால் பதை பதைத்து போவாய். உன் அம்மா அது யார் என்றும் அவர்கள் உனக்கு என்ன செய்தார்கள் என்றும் வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன். இந்த விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா உறவுகளையும் நீ நம்பி எப்பொழுதுமே ஏமாந்து கொண்டிருப்பது போதும். உண்மையானவர்களையும் போலியானவர்களையும் இனியும் நீ அடையாளம் கண்டுகொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கேள்விக்குறியாகிவிடும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று சொல்லிவிட நினைக்கும் பொழுது அவை அத்தனையையும் நான் உனக்கே உனக்கான நன்மைகளாக கொண்டு வந்து தர நினைக்கும் பொழுது அம்மாவினுடைய அன்பை உணர்ந்த பிள்ளைகள் நிச்சயமாக அதனை எப்படியும் பெற்றுக்கொள்வார்கள் என்பதுதான் உண்மை. எந்த தருணத்திலும் அதை என்னவென்று உணர்ந்து விடுவார்கள் என்பதுதான் உண்மை. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்று நீ எண்ணி கலங்குவதை விட உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கே உனக்கென்று நான் தரக்கூடிய ஒவ்வொரு வெற்றியும் நிச்சயமாக என்னவென்று உன்னை மேன்மைப்படுத்த வேண்டும் அல்லவா? என் பிள்ளையே, ஒரு உறவு நமக்கு வாழ்க்கையில் எதற்காக தேவைப்படுகின்றது? நம்முடைய கஷ்ட நஷ்டங்களிலும் நம்முடைய சந்தோஷங்களிலும் நம்முடைய துன்பங்களிலும் நம்முடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு, நம்மை புரிந்து கொண்டு நாம் படுகின்ற வேதனைகளில் நமக்கு ஆறுதல் சொல்வதற்கு. இப்படித்தான் ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுகின்றது. சில நேரங்களில் எல்லாம் பார்த்தால் உடன் பிறந்த உறவுகளை விட இந்த வாழ்க்கை நமக்கு புதிதாக அடையாளப்படுத்துகின்ற சில உறவுகள் நம் மீது உண்மையான பாசம் கொண்டிருப்பார்கள். அவர்களை விட்டால் வேறு ஆள் இல்லை என்று சொல்கின்ற அளவிற்கு உண்மையான அன்பை அவர்கள் கொடுப்பார்கள். இப்படிப்பட்ட உறவுகளும் இந்த வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கிறது என்று நினைக்கும் அளவிற்கு மிகப்பெரிய அளவிலான நம்பிக்கையை இந்த வாழ்க்கை கொடுக்கும் அல்லவா? இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்றும் ஏதுவென்றும் உணர்கின்ற நிலைக்கு இந்த வாழ்க்கை உனக்கு சரியான வெற்றியை கொடுக்க வேண்டிய நேரம் இது. உனக்கு இந்த வாழ்க்கை சரியான புரிதலை கொடுக்க வேண்டிய நேரம் இது. உன்னோடு பழகி கொண்டிருக்கின்ற ஒரு உறவு உனக்கு உண்மையாகவே நல்லதை செய்கிறதா அல்லது தீமையை செய்கிறதா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம்.
எல்லா நிலைகளிலும் உனக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது நிச்சயமாக உனக்கு சரியாக கிடைக்கும். காலம் கடந்து இந்த வாழ்க்கையை நீ உணரத் தொடங்கி இருக்கிறாய் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏன் தெரியுமா? அவர்கள் செய்கின்ற கொடுமைகளை எல்லாம் அனுபவித்து விட்டாய். அவர்கள் செய்த நன்மைகளை எல்லாம் அனுபவித்து விட்டாய். இதன் பிறகுதான் அவர்களை யார் என்ற சந்தேகமே உனக்கு வந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இது காலம் கடந்தது தானே. ஆனால் இன்னமும் ஒன்றுமில்லை. இனிமேலும் இதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை வருந்தாதே. இந்த வாழ்க்கை இதுபோன்று கொடுக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காமல் உனக்கு என்ன நடக்கிறது என்பதனை நீ சரியாக கவனித்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ உணர்ந்திட வேண்டும் என்று முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய புரிதல்கள் உனக்கான விஷயங்களை நிச்சயமாக நடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ தேடுகின்ற விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை மாற்றங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு தந்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விடுகிறாய். அத்தனை விஷயங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்கிறாய் அல்லவா? இப்படி நம்மோடு பழகுகின்ற எல்லா உறவுகளையுமே சந்தேகித்து கொண்டிருந்தோமானால் எந்த உறவும் நம்மோடு நிலைக்காது என்று நீ சொல்கிறாய் அல்லவா? நிச்சயமாக உனக்கு எந்த நிலையிலும் நான் எல்லாவற்றையும் உனக்கு சரியாக புரிய வைக்க வேண்டும். உனக்கு எல்லாவற்றையுமே தெளிவாக உணர வைக்க வேண்டும். என் பிள்ளையே, மனதார உனக்கென்று நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு வேண்டியபடி உன் விருப்பப்படி எல்லாவற்றையுமே உனக்கு சரியாகவே நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி உன்னோடு இருந்து உனக்கு நான் நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் உனக்கு வேண்டிய பலவற்றை நிச்சயமாக நடத்தி கொண்டிருக்கிறது. நீ விரும்பிய பல விஷயங்களை என்னவென்று உனக்கு புரிய வைத்து கொண்டிருக்கின்றது. உறவுகள் என்றால் அவர்களினுடைய உண்மையான முகங்களை ஒரு முறை காண்பிப்பார்கள். அந்த முறை அவர்களை யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த முறை அவர்களை யார் என்று நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இனி நமக்கென நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாம் நிச்சயமாக என்னவென்று உணரும் தருணம் உனக்கு எல்லாமுமே சரியாக நடப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்னாலும் நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு இது போன்ற உறவுகளை எல்லாம் அடையாளப்படுத்தி விடுவதற்கான முக்கியமான சூழ்நிலைகள் இருக்கிறதல்லவா? உன்னை தேடி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள். முன்பிருந்தது போல அல்ல இப்பொழுது இருக்கின்ற உறவுகள் எல்லாமுமே. எல்லோருமே ஏதாவது ஒரு காரணத்திற்காகத்தான் இன்னொருவரோடு பழகுகின்ற மனப்பக்குவத்தில் இருக்கிறார்கள். எல்லோருமே ஏதாவது ஒன்று இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் மற்றவர்களோடு பழகி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ தம்பி என்று அழைக்கும்படி இரண்டு உறவுகள் உனக்கு புதிதாக கிடைத்தது. அதில் ஒன்று நல்லது, ஒன்று விஷம். இதை இன்று இந்த தாயானவள் உனக்கு சொல்லிவிட வேண்டும். ஏனென்றால் விஷத்தை நல்லது என்றும் நல்லதை விஷம் என்றும் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். அவரவர் பேச்சுக்களும் அவரவர்களினுடைய செயல்முறைகளும் அவர்களினுடைய எண்ணங்களும் உனக்கு இன்னமும் சரியாக புரியவில்லை. ஆனால் இவர்களை எல்லாம் நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டிய நேரம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு இருக்கின்றது. இவர்களை எல்லாம் நீ யார் என்று கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எதை செய்கிறார்கள் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உனக்கான மாற்றங்கள் இவர்களிடத்திலிருந்து கிடைத்து கொண்டே இருக்கின்றது. நாம் பழகுவது யாராக இருந்தாலுமே அவர்களிடத்திலிருந்து நமக்கு கிடைக்கின்ற சில விஷயங்களை நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். அவர்களிடத்திலிருந்து நாம் சொல்கின்ற விஷயங்களை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த உறவில் ஒன்று உனக்காக எப்பொழுதுமே நல்ல எண்ணம் கொண்டது போல நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்களுக்கென இருக்கின்ற இன்னொரு முகம் நிச்சயமாக ஒரு நாள் உனக்கு வெளிச்சத்திற்கு வரும். நீ நம்பிக்கையே இல்லாமல் ஒருவரோடு பழகுகிறாய். ஆனால் அந்த உறவு உனக்கு ஒன்று என்றால் உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்கின்றது. சரி, இதையெல்லாம் நீ எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? உனக்கு ஒரு கஷ்டம், ஆனால் அந்த கஷ்டம் பண தேவையை அடிப்படையாக கொண்டதாக மட்டுமே இருக்க வேண்டும். இவர்களிடத்திலிருந்து பண உதவி கிடைக்க நீ இரண்டு பேரிடத்திலும் நின்று பார்.
அந்த நேரத்தில் அந்த உண்மையான அன்பு தன்னிடம் இல்லை என்றாலும் கூட ஏதாவது ஒரு வகையில் உனக்கு அதனை கொடுத்துவிட முயற்சி செய்யும். ஏதாவது ஒரு வகையில் உனக்கு தந்துவிட எண்ணும். எப்படியாவது உன்னை இந்த நிலைமையிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்று அது துடிக்கும். அப்படி இருக்கின்ற அந்த உறவை நீ அடையாளம் காண வேண்டும். என் பிள்ளையே, எல்லா விஷயங்களையுமே நீ அவ்வளவு சுலபமாக எண்ணிவிடக் கூடாதல்லவா? எல்லா விஷயங்களையுமே அவ்வளவு சுலபமாக நீ மறந்துவிட முடியாதல்லவா? உனக்கென்று என்ன நடக்கிறது, இவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள், இவர்களினுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் என்ன என்பதனை எல்லாம் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் உன் முன்னால் நின்று எதையுமே நடத்தும் பொழுது அவை அத்தனையையும் என் பிள்ளை நீ கவனமாக தெரிந்து கொள்ளும் நேரம். உனக்கு வேண்டியது எல்லாமுமே சரியாகவே உனக்கு நடப்பதை நீ கண்டுகொள்வாய். நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் உனக்கு நடக்கும். முதலில் நமக்கு அன்பு கொடுக்கின்றவர்களுக்கு நீ மரியாதை கொடுக்க வேண்டும். உண்மையாகவே நம்மை உணர்கின்றவர்களுக்கு அதற்கான மரியாதையை நாம் கொடுக்க வேண்டும். உண்மையானவர்களை மிதிப்பதும் பொய்யானவர்களை தலைக்கு மேல் தூக்கி வைத்து ஆடுவதுமாக இருந்து கொண்டிருக்கும் பட்சத்தில் நாளை இந்த வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய வேதனைகளை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. மிகப்பெரிய துன்பத்தை கொடுத்து உன்னை அதிகப்படியான காயங்களை கொடுத்து உன்னை அதிர்ச்சி அடையச் செய்யும். எப்படி தெரியுமா? நம்பியவர்கள் அவர்களின் உண்மையான குணத்தை வெளிப்படுத்தும் பொழுது நிச்சயமாக அதை உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாது. நீ நம்புகின்றவர்கள் அவர்களினுடைய உண்மையான முகத்தை உனக்கு வெளிக்காட்டும் பொழுது அதை ஒரு நொடிப்பொழுதிலும் உன்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இந்த நேரம், இந்த நிலை, இந்த சூழ்நிலை என்று ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டிய நேரம். உனக்கு எல்லாவற்றையுமே இந்த காலம் சரியாக புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலைகளையுமே இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக தெரியப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. எத்தனையோ விஷயங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையில் இது போன்ற இந்த மனிதர்களை அடையாளப்படுத்த கிடைத்திருக்கும் பொழுதிலும் என் பிள்ளை நீ எதையுமே யோசித்து கலங்காமல் இருந்து விட்டால் அது போதும். எதை பற்றியும் சிந்தித்து நீ வருந்தாமல் இருந்து விட்டால் அது போதும்.
உனக்கு நடப்பதை நீ சர்வ நிச்சயமாக சரியாக என்னவென்று உணர்ந்திடுவாய். உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். எந்த உறவையுமே முழுமையாக நம்பிவிடக்கூடாது. அவர்களிடத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ பழகிப்பார். இவர்களிடத்தில் எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் நீ என்னவென்று யோசித்துப்பார். நிச்சயமாக உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். உனக்கு கிடைக்கக்கூடிய எல்லாவற்றையும் நீ என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இத்தனை நாளும் உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம் இனி உனக்கு வேண்டியபடி எல்லா விஷயங்களையும் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன் எனும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை ஒரு நாளும் எண்ணி நீ கலங்கி விடாதே. நான் இருந்து நடத்துவதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ வேண்டாம் என்றும் சொல்லிவிடாதே. சில உறவுகளை நாம் தெரிந்து வைத்திருப்பது நல்லது. இவர்கள் நம்மோடு என்ன எண்ணத்தில் பழகுகிறார்கள் என்பதனையும் புரிந்து வைத்திருப்பது நல்லது. அதே நேரம் என் குழந்தை, எதையுமே எதிர்பார்க்காமல் இவர்களிடத்தில் நீ இருக்க வேண்டும். ஏனென்றால் இவர்களின் உண்மையான குணம் ஒரு நாள் உனக்கு தெரிய வரும். அப்பொழுது அதை உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிலைக்கு இந்த வாழ்க்கை உன்னை கொண்டு சேர்த்து விடும். அதற்கு நீ உன்னை எப்பொழுதுமே பக்குவப்படுத்தி கொண்டே இரு. எப்படிப்பட்ட விஷயங்கள் நடந்தாலும் அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் அதை நாம் சரியாக உணர்ந்திட வேண்டும் என்று உன்னை நீ பக்குவப்படுத்தி கொண்டே இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடப்பதை நீ கண்டுகொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு நல்லது நடத்தி கொடுப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். தம்பி தம்பி என்று நீ அழைக்கின்ற உண்மையான அன்பிற்கு உரியவர் இன்னமும் உன்னை விட்டு சற்று தொலைவில் தான் இருக்கின்றார். அவர் உன் மீது வைத்த அன்பு நீ கொடுக்கவில்லை. அதனால் உண்மையையும் போலியையும் நீ கண்டறிந்து உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக உண்மையான அன்பிற்கு இடம் கொடுக்க தயாராகு. நான் சொல்வதை நீ அப்படியே செய்ய வேண்டும் என்ற அவசியமில்லை. உன்னுடைய மனசாட்சியிடம் கேள்வி கேள். உண்மையாக உன்னுடைய கஷ்டத்திலும் துன்பத்திலும் முன் வந்து நின்றது யார்? உன்னுடைய வேதனைகளை தன் வேதனைகளாக நினைத்து சுமந்தது யார்? உன்னுடைய காயங்களுக்கெல்லாம் தீர்வு கொண்டு வந்தது யார் என்பதனை நீ மனதார எண்ணிப்பார். நிச்சயமாக உனக்கு தெளிவு கிடைக்கும். நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல அற்புதத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
இத்தனை நேரமும் என் பிள்ளை நீ எண்ணி எண்ணி கலங்கிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு மிகச்சரியான வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை மறக்காதே. நீ நம்புகின்ற உறவுகள் உண்மையான உறவுகளாக உனக்கு மாறப்போகிறது என்பதனையும் நீ மறந்து விடாதே. போலியானவர்கள் தானாகவே உன்னை விட்டு விலகிச் செல்கின்ற விஷயங்களும் இனி நடக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.